ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome. இன்றைக்கி ஒரு பொரிச்ச பூண்டு குழம்பு பார்க்கலாம். நூறு கிராம் பூண்டை உரித்து வச்சுருக்கேன். ஐம்பது கிராம் சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை வந்து அரிசி கழுவுன தண்ணியில் நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் மசாலா எடுத்திருக்கேன், குழம்பு மசாலா. இந்த பொடி இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் மசாலா எடுத்திருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ இந்த பூண்டை போட்டு பொரிச்சுக்கிடலாம். இந்த மாதிரி நல்லா பொரியட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு கலர் மாறவும் எடுத்துக்கிடலாம். இப்போ ஒரு சட்டியை அடுப்பில் வச்சுட்டு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடலாம். இது கொஞ்சம் நல்லெண்ணெய் கூட ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். அரை ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சிருச்சு. நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நல்லா எண்ணெயில் வதங்கட்டும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தக்காளியும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். பாருங்க பாருங்கள் இந்த அளவுக்கு மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ பொரிச்சு வச்ச பூண்டை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பொரிச்சனால ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு கிண்டு கிண்டிட்டு எடுத்து வச்சுருக்கிற மசாலாவை போட்டுக்கலாம். நீங்கள் ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. மசாலா இல்லாட்டினா இந்த மாதிரி நல்லா கிண்டிக்கணும். சிம்மில் வச்சு கிண்டுங்க. ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் இந்த மசாலாவை வதக்கி விட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து கரைச்சி வச்சுருக்கிற புளியை ஊற்றிக்கலாம்.
இப்போ நல்லா கொதி வரட்டும். உப்பு போட்டு கொதி வரவும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எந்த அளவுக்கு கொதிக்குதுன்னு. இந்த மாதிரி கொதிக்கிற டயத்தில் எப்பயுமே ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வற்ற வச்சுக்கலாம். வற்ற வச்சுட்டு காமிக்கிறேன். பாருங்கள் இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரவும் இன்னொரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள் நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.